ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. பூரி சப்பாத்திக்கு ரொம்பவே சூப்பராக டேஸ்டியான பட்டாணி ஆலு குருமா, அதுக்கப்புறம் சன்னா ஆலு கறி தாங்க பார்க்க போகிறோம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. தோசையோட இட்லியோட கூட நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செஞ்சிடலாம். ரொம்ப டேஸ்டியான இந்த ரெசிபியை இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்
செம்ம டேஸ்டியான இந்த குருமாவை இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். மிக்சி ஜார்ல அரை கப் அளவுக்கு தேங்காவை சேர்த்துக்கலாங்க. 5-6 முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு இல்லைன்னா நீங்க பொட்டுக்கடலை கூட ஆட் பண்ணிக்கலாம். 1 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமா தண்ணி சேர்த்து நல்லா நைஸா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம தேங்காய் பேஸ்ட் ரெடி ஆயிடுச்சு, இருக்கட்டும். குக்கர்ல 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாங்க. ரெண்டு துண்டு பட்டை, அரை டீஸ்பூன் கல்பாசி, 2 பிரியாணி இலை, 7 கிராம்பு, சின்னதா ஒரு மராட்டி மொக்கு, 2 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். ஸ்பைசஸ் நல்லா ஃப்ரை ஆன உடனே ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியா கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். 7-8 பச்சை மிளகாவை ரெண்டா கீரல் போட்டு சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆகுற மாதிரி வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இதோடவே 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போற மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு இதோடவே 2 மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகுற மாதிரி கலந்து விட்டுட்டு இதோடவே 2 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்க கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுருவோம். அரை கப் அளவுக்கு ஊற வச்ச பட்டாணி நான் சேர்த்துக்கிறேன். 8 மணி நேரம் பச்சை பட்டாணியை ஊற வச்சுட்டு ஆட் பண்ணியிருக்கேன். ஃப்ரெஷ்ஷான பட்டாணி இருந்தா கூட நீங்க சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுருவோம். பட்டாணி உருளைக்கிழங்கெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதோடவே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுருவோம். தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்து நல்லா ஃபுல்லாக கலந்து விட்டுட்டு மிக்சி ஜார் அலசி 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுருவோம். தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு 1 டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டேன். இதோடவே 2 டீஸ்பூன் அளவுக்கு கடலை மாவை கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சிட்டு ஆட் பண்ணிக்கலாங்க. இது நம்ம குருமாக்கு நல்ல ஒரு திக்னஸ் கொடுக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கடலை மாவு கரைச்சி சேர்த்துட்டேன். உங்களுக்கு வேண்டாம்னா நீங்க ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு குக்கர் மூடி போட்டு 3ல இருந்து 4 விசில் விட்டு இறக்கிக்கலாம். பட்டாணியும் உருளைக்கிழங்கும் நல்லா சாஃப்டா வந்துடும். அவ்வளவுதான், செம டேஸ்டி அண்ட் ஈஸியான குருமா ரெடி ஆயிடுச்சுங்க. ஸ்டீம் நல்லா ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணிக்கலாம். அவ்வளவுதான், நம்ம குருமா பாருங்க சூப்பரா ரெடி ஆயிருக்கு. கடைசியா நறுக்கின மல்லித்தலை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். ரொம்பவே டேஸ்டி அண்ட் சிம்பிளான உருளைக்கிழங்கு பட்டாணி குருமா சூப்பரா ரெடி ஆயிடுச்சுங்க. அதிக மசால் சேர்க்காம சிம்பிளா இந்த மாதிரி ஒரு டைம் குருமா செஞ்சு பாருங்க. செம்ம அல்டிமேட்டான டேஸ்ட்ல இருக்கும். இட்லியோட, தோசையோட, சப்பாத்தி பூரியோட, சாதத்துக்கு கூட நீங்க வச்சு சாப்பிடலாங்க. சூப்பரா இருக்கும். கண்டிப்பா இதே போல இந்த சிம்பிளான பட்டாணி உருளைக்கிழங்கு குருமாவை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.
ஈஸியான இந்த ஆலு சன்னா கறியை ரொம்ப ஈஸியா இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் மிக்சி ஜார்ல 2 டேபிள் ஸ்பூன் துருவின தேங்காய் சேர்த்துக்கலாம். 7-8 பூண்டு சேர்த்துக்கலாம். அரை இன்ச் இஞ்சி சேர்த்துக்கலாம். ஒரு கை அளவு மல்லித்தலை சேர்த்துக்கலாங்க. மல்லியோட ஃபிளேவர் கறிக்கு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். 2 பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். 2 ஏலக்காய் ஆட் பண்ணிக்கலாம். சின்னதா 2-3 துண்டு பட்டை சேர்த்துக்கலாம். 5 கிராம்பு ஆட் பண்ணிக்கலாம். 2 டீஸ்பூன் வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா நைஸா அரைச்சுக்கலாங்க. பாருங்க, நம்மளோட தேங்காய் பேஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே இருக்கட்டும். சன்னா கறியை நான் இன்னைக்கு குக்கர்ல தான் ரெடி பண்ணிக்க போறேன். குக்கர்ல 1 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாங்க. அரை டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். 2 பிரியாணி இலை சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துக்கலாங்க. நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆகுற அளவுக்கு வதக்கிக்கலாங்க. 2 மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை சேர்த்துக்கலாம். ஒரு கையளவு புதினா சேர்த்துக்கலாங்க. நல்ல ஃப்ளேவர்ஃபுல்லா இருக்கும். நல்லா கலந்து விட்டுருவோம். தக்காளி ரொம்ப சாஃப்ட் ஆகணும்னு அவசியம் கிடையாது. பாருங்க, இந்த மாதிரி நல்லா கலந்துட்டு இதோடவே 2 டீஸ்பூன் கொத்தமல்லி தூள் சேர்த்துக்குவோம். அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 டீஸ்பூன் மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். உங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்ப நல்லா கலந்து விட்டுட்டேன். இதோடவே நம்ம அரைச்ச தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். தேங்காய் மல்லி பேஸ்டையும் சேர்த்து மீடியம் ஃப்ளேம்ல ஒரு 2ல இருந்து 3 செகண்ட் நல்லா கலந்து விடுங்க. பாருங்க, நல்லா கலந்துட்டேன். இந்த அளவுக்கு நல்லா சுருள கலந்து விட்டுட்டு இதோடவே 3 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணிட்டு சேர்த்திருக்கேன். 150 கிராம் அளவுக்கு சன்னாவை 8 மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். அதையும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. எல்லாத்தையும் சேர்த்து ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுட்டு இதோடவே மிக்சி ஜார் அலசி 2.5 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கன்சிஸ்டன்சி பாருங்க, இந்த மாதிரி இருக்கு. நமக்கு விசில் விட்டு இறக்கி வரும்போது நல்லா கெட்டியாகும். இப்ப நல்லா கலந்துட்டேன். குக்கர் மூடி போட்டு 5ல இருந்து 6 விசில் விட்டு இறக்கிக்கலாம். சன்னா நல்லா சாஃப்ட் ஆயிடும். இப்ப நான் ஒரு 6 விசில் விட்டு இறக்கிட்டேங்க. அவ்வளவுதான். இப்ப நம்ம கறி பாருங்க எவ்வளவு திக்கா இருக்குன்னு. நல்லா சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. நறுக்கின மல்லித்தலை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளவுதான். உங்களுக்கு கறி இந்த அளவுக்கு திக்கா இருந்தா ஓகேன்னா நீங்க இப்படியே விட்டுக்கலாம். இல்லைன்னா கொஞ்சம் தண்ணியா வேணும்னா 1 கப் அளவுக்கு சுடுதண்ணி சேர்த்து நல்லா கலந்து ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃபிளேம்ல வச்சு இறக்கிக்கலாங்க. நம்ம சன்னாலாம் பாருங்க நல்லா சாஃப்டா இருக்கு. உருளைக்கிழங்கும் ரொம்ப குலையாம கரெக்டா வந்திருக்கு. அவ்வளவுதான், நம்மளோட சூப்பர் டேஸ்டியான ஆலு சன்னா கறி சூப்பரா ரெடி ஆயிடுச்சுங்க. டேஸ்ட் அல்டிமேட்டா இருக்கும். கண்டிப்பா இது போல ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்டைல்ல டேஸ்டாவும் ஈஸியாவும் ரெடி பண்ணிடலாம். சப்பாத்தி பூரிக்கு அல்டிமேட்டா இருக்கும். தோசை இட்லிக்கும் சாப்பிடலாம், பரோட்டாவோடையும் வச்சு சாப்பிடலாம். கண்டிப்பா ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.